வந்து பிளான் பண்ணது ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம பிளான் பண்ணோம். இது வந்து நம்ம தரிசாக இருந்த நிலம். இது முள்வெளியாக நம்ம நடவு செஞ்சதுலேருந்துங்க உயிர் உரம் கொடுத்ததுலேருந்து செடி நம்மளுக்கு வந்து ஒரு 7 நாளில் நல்லா முளைப்பு தெரியுங்க. அதுக்கப்புறம் நம்ம காய்களை வந்து சரியாக பார்த்து உடைக்க மாட்டேன்றாங்க. அதனால் 2 இன்ச்சு வளர வேண்டிய காய் இங்கே பாருங்க. நம்ம பரம்பரை பரம்பரையாக விவசாயம் தான் நம்ம குலத்தொழிலாக இருக்குது. நான் பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்கேன்.
உள்நாட்டு விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேர், உங்கள் நிலம் எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி விரிவாக்கமாக சொல்லுங்கண்ணா.
என் பேர் ராதாகிருஷ்ணன். நான் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் சாமியடிச்சிபாளையத்தில் நம்ம நிலம் அமைஞ்சிருக்குங்க.
சரிங்கண்ணா. நீங்கள் என்னென்ன இப்போ பயிர் போட்டிருக்கீங்க உங்கள் நிலத்தில்?
இந்த நிலத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம உளுந்து, காராமணி போன்ற பயிர்களை தான் செய்வோம். நம்மளுக்கு தண்ணி இல்லை. இந்த முறை நம்ம பக்கத்து நிலத்துக்காரர்கிட்ட தான் தண்ணியை வாங்கி வெண்டை விவசாயம் செஞ்சுருக்கோங்க.
சரிங்கண்ணா. எதுக்காகண்ணா இப்போ இந்த வெண்டை விவசாயத்தை நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
நம்ம காய்கறி விவசாயம் செய்யணும்னு ரொம்ப நாளாகவே ஆசைங்க. தினமும் ஒரு வருமானம் கிடைக்கும். அதனால் நம்ம வந்து காய்கறி பயிர்களை சூஸ் பண்ணி பயிர் செஞ்சிட்ருக்கோம்.
சரிங்கண்ணா. இப்போ நிறைய விவசாயி பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி விவசாயத்தில் கத்திரி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டிருக்காங்க.
சரிங்க.
இப்போ இதில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும்ல உங்களுக்கு? அதாவது நீங்கள் பயிர் சூஸ் பண்ணதுலேருந்து என்னென்ன நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, அது எல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாக்கமாக மக்களுக்கு சொல்லுங்கண்ணா.
இல்லை, இதுக்கு முன்னாடி நம்மளும் வந்து பச்சை மிளகா, கத்திரி போன்ற பயிர்கள்லாம் விவசாயம் செஞ்சுருக்கோம். கத்திரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வந்து நம்ம மருந்தடிக்க வேண்டியிருக்கும், அதிக நோய் தாக்குதல் இருக்கும். வெண்டையில் வந்து நம்ம சாதாரணமான மருந்துகளை கொடுத்தாலே நம்ம வந்து வெண்டைங்களை காப்பாற்றிடலாம். அதனால தாங்க நம்ம வெண்டை விவசாயம் செய்கிறோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த வெண்டை நடுறதுக்கு முன்னாடி நம்ம பூமி எப்படிண்ணா தயார் பண்ணுறது?
பூமி முதல்ல வந்து 5 பாயிண்ட் கலப்பையில் ஒரு சால் ஓட்டிடணுங்க. அதுக்கப்புறம் கொக்கி கலப்பையில் ஒரு 2 சால் ஓட்டிட்டு திரும்ப நம்ம ரொட்டோவேட்டரில் ஒரு சால் முழுமையாக ரொட்டோவேட்டரில் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கால் அமைச்சு தாங்க நம்ம வந்து நடவு செய்யணும்.
சரிங்கண்ணா. இப்போ பூமிக்கு நீங்கள் அப்போ உரம்லாம் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாக கொடுக்கணுங்க. அதாவது பூமிக்கு நம்ம செயற்கை விவசாயம் பண்ணாலும் கூடங்க தொழு உரங்களை அடி உரமாக நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் காய்கறி விவசாயங்களில் வந்து நல்ல மகசூல் கிடைக்குங்க.
என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க அந்த உரம்?
ஆட்டு எரு, மாட்டு எருங்கெல்லாம் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு 5 டிப்பரு, 6 டிப்பரு அடி உரமாக கொடுத்து கழிச்சி உழவு ஓட்டிட்டு தான் நாங்கள் பிறகு வந்து நம்ம நடவே செய்வோம்.
சரிங்கண்ணா. இப்போ இந்த வெண்டை ரகத்தோட பேருண்ணா?
இது ஜனானின்னு ஒரு புது ரகம். நோய் எதிர்ப்பு கம்மியாக இருக்குன்னு சொல்லி பண்ணையில் சொன்னாங்க. அதனால் இது வாங்கிட்டு வந்து நட்டுருக்கோம்.
எந்த பண்ணையிலண்ணா இந்த ரகத்தை வாங்குனீங்க?
விழுப்புரம் காவியா பண்ணைங்க.
சரிங்கண்ணா. இப்போ இது எப்படி நடவு பண்ணணும், அதை கொஞ்சம் விரிவாக்கமாக அப்படி சொல்லுங்கண்ணா.
நம்ம வந்து இது 1.5க்கு 1.5 கால் அமைச்சிருக்குங்க. 1.5க்கு 1.5 பார் அமைச்சு 1.5 அடி இடைவெளியில் நம்ம வரிசைக்கு வரிசை வந்து ஒரு அடி கேப்பில் ஒவ்வொரு விதையை நம்ம வந்து ஊனி முதல்ல தண்ணி பாய்ச்சணுங்க. தண்ணி பாய்ச்சிட்டு ஒரு 4-5 நாள் கழித்து மறுபடியும் வந்து உயிர் தண்ணி பாய்ச்சணுங்க. உயிர் தண்ணி பாய்ச்சினதுக்கப்புறம் தான் வந்து எல்லா விதைங்களும் ஒரு சரிசமமாக வளர்ந்து வரும்.
சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றைக்கு ஒன்றைன்னு சொல்கிறீங்களே, அது ஏன் நம்ம கிட்ட கிட்டே நடக்கூடாதா?
இல்லைங்க, ஒன்றைக்கு ஒன்றைக்கு என்னன்னா நம்ம உள்ளே போய் காய் பறிக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். செடிங்க கிளைப்பு எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ நம்ம 1.5 அடி பார் அமைச்சிருக்குங்க. 1.5 அடி பார் அமைச்சாதான் நம்மளுக்கு வந்து உள்ளே போய் காய் பறிக்கிறதுக்கும் செடிங்க நல்லா தூர் எடுத்து கிளப்பு எடுத்து நல்லா வந்து செடிங்க மகசூல் கொடுங்க. கிளப்புல தான் நம்மளுக்கு வந்து அதிக காய்கள் கிடைக்கும். கிளப்புல காய்கள் கிடைச்சதுன்னா உங்களுக்கு வந்து மகசூலும் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம இடைவெளியை அதிகப்படுத்தி ஒரு வரிசைக்கு வரிசையும் நம்ம ஒரு அடி கொடுத்து தான் நம்ம வந்து நடவு செய்கிறோம். அதனால் நம்மளுக்கு பாருங்கள், நல்லா ஒரு செடிக்கு வந்துங்க ரெண்டு பாருங்கள், இது ஒரு செடிங்க. இதில் பாருங்கள், இது ஒரு கிளப்பு, இது ஒரு கிளப்பு, இது ஒரு கிளப்பு இருக்குது பாருங்கள். இதில் காய் வரும். இதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்மளுக்கு ஒரு ஒரு காய் கிடைக்கும் போது நம்மளுக்கு மகசூல் அதிகமாக கிடைக்கும். நம்ம நடவு செஞ்சதுலேருந்துங்க உயிர் உரம் கொடுத்ததுலேருந்து செடி நம்மளுக்கு வந்து ஒரு 7 நாளில் நல்லா முளைப்பு தெரியுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டாக ஒரு 15 நாள், 15 நாளுக்கு ஒரு முறை அடி உரமாக நம்ம வந்து டிஏபி, யூரியா, அது வந்து அந்த வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கிறதுக்கு பிரிவுடன் கலந்து நம்ம வந்து செடி வேர்லேருந்து கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சு தண்ணி பாய்ச்சினோம்னா செடி இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருங்க. அதுக்கப்புறம் ஒரு களையை கொத்தணும் வந்து. அதுக்கப்புறம் நம்ம ஒரு 7 நாளில் தண்ணி பாய்ச்சறதுனால நம்ம ட்ரிப்பில் தண்ணி பாய்ச்சலை, நிலத்து வழியாக தண்ணி பாய்ச்சறதுனால களைகள் அதிகமாக வந்துடும். களைகளை முதல்ல ஒரு 15 நாளில் ஒரு முறை களையை எடுத்துகிட்டு திரும்ப மறுபடியும் நம்ம வந்து தண்ணி பாய்ச்சிட்டே வரணும். அது ஒரு மருந்து கொடுத்தணுங்க. 7 நாள்லேயே ஒரு லைட்டான மருந்துங்களா. ஏன்னா செடி வளர்ந்து வரும்போதே நம்மளுக்கு வந்து இலைகளில் ஓட்டையெல்லாம் போடுங்க. அந்த நேரத்தில் நம்ம ஒரு மருந்து கொடுத்துடணும். மருந்து கொடுத்துட்டு முதல் 45 நாள் நம்ம பராமரிப்பு சரியாக இருந்ததுனாங்க 45வது நாளில் 40 நாளில் பூ வச்சுருங்க. 45வது நாளில் வெண்டை வந்து நம்மளுக்கு அறுவடைக்கு தயாராகிடும். நம்மளுக்கு முதல் நாள் அறுவடை பண்ணும்போது ஒரு 4 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ நம்ம ஒரு 40-60 சென்ட்டு பயிர் செய்கிறோன்னா ஒரு 5-4 கிலோ, 3 கிலோ கிடைக்கும். டெய்லி நாள்கள் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு வந்து மகசூலும் அதிகரிங்க. முதல் 10 நாள் தினமும் நீங்கள் நிலத்துல இறங்கி காய் வந்து முத்தி இருக்கிற காய்ங்களாக பார்த்து பார்த்து பறிச்சிடணும். அதன் பிறகு தான் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நம்ம வந்து காய்களை பறிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த காய்கள், பிஞ்சு காய்கள் வந்து உங்களுக்கு சரியான அறுவடைக்கு தயாராக இருக்கும். இப்போ வந்து நம்ம பயிர் வச்சதுலேருந்துங்க இப்போ 45 நாள் நம்ம அறுவடை வந்துடுச்சு. அதுலேருந்து நீங்கள் கரெக்டாக 7 நாளுக்கு ஒரு முறை மருந்து அடிச்சு ஆகணும். வாரத்துக்கு ஒரு முறை மருந்து அடிக்கணும். நோய் தாக்கல் வெண்டையை பொறுத்தளவில் அதிகமாக இருக்காதுங்க. லேசான மருந்துகளே கொடுத்தா போதும். காய்ப்புழு வரும். வெண்டையில் வந்து இந்த செம்பேனுங்கிறது அந்த இலைக்கு பின்னாடி இருக்கும். அதை பார்த்து அதுக்கு இலைக்கு பின்னாடி இதில் நம்ம செடிங்களில் இந்த ரகத்தில் செம்பேனே வரலங்க. ஏன்னா அவங்க பனையில் கொடுக்கும்போது இது புது ரகம். இதில் வந்து உங்களுக்கு வந்து நோய் தாக்குதல் கம்மியாக இருக்குன்னு சொன்னதுனால தாங்க நம்ம வந்து இந்த ரகத்தையே தேர்வு செஞ்சோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காய்ப்புழு, அது இல்லாமல் காய்ங்க வந்து வெள்ளையாகும், வெள்ளை காய்ங்களாக வரும். அந்த மாதிரி வரக்கூடாதுங்க. வெள்ளைக்காய் வருதுன்னு சொன்னால் அந்த செடியை நம்ம பிடுங்கி அப்புறப்படுத்தணும்.
அதுக்காக வந்து நம்ம தனியாக மருந்துங்களை பண்ணைங்களை கேட்டாங்களே கொடுத்துட்றாங்க. வெண்டை விவசாயம் நம்ம 45 நாளில் ஒடிப்பு வரும்னு சொல்லியிருக்கோம். 45வது நாள்லேருந்து நமக்கு வந்து ஒரு 30 35 ஒடிப்பு, அதிகபட்சம் 50 ஒடிப்பு. நீங்கள் காய் வந்து செடிங்களை பராமரிக்கிறதுல தான் இருக்குது. அது சரியான முறையில் வந்து நம்ம வந்து கலப்புரங்களை கொடுத்து அது கூடவே நம்ம குருணைகளை கொடுத்து 10 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்து நிலத்து வழியாக கொடுக்கணும். இதெல்லாம் கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து 50 நாள் அறுவடைங்கிறது தாராளமாக சில விவசாயிகள் 50 நாள் வரைக்கும் எடுக்கிறாங்க. சில விவசாயிகள் செடியை பராமரிக்கிறது இல்லை, அவங்க 30 35 ஒடிப்பு தான் எடுக்கிறாங்க. அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒடிப்பு சொல்லியிருக்கோம். நம்ம வந்து பிளான் பண்ணது ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம பிளான் பண்ணோம். இது வந்து நம்ம தரிசாக இருந்த நிலம், இது முள்வேலியாக இருந்தது. நம்ம அதுலேருந்து திருத்தி ஒரு முறை கூட நம்ம நெல் போன்ற விவசாயங்களை செய்யலை. நம்ம வந்து உளுந்து காராமணியே பண்ணதுனால நம்மளுக்கு நிலம் வந்து இன்னும் வந்து மட்டம் இல்லை. நம்ம என்ன நினச்சோம், ஒரு ஏக்கர் விவசாயம் வந்து பைப் லைன் இருக்குது, நம்ம தண்ணி வாய்க்க அமைச்சோம்னா தண்ணி பாஞ்சிடும்னு நினச்சோம். பட் அந்த மாதிரி நிறைய நடக்கலை. அந்த பக்கத்துலலாம் வந்து செடி வந்து தண்ணி சரியாக பாயலை. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து மகசூல் குறைஞ்சிருச்சு. இந்த ஒரு 60 சென்டில் மட்டும்தான் நம்மளுக்கு நிலம் இப்போ பயிராக இருக்குது. அதனால் வந்து நம்மளுக்கு ஒரு 150 கிலோ ஒரு நாளைக்கு 150 கிலோ காய் கிடைக்குது. நம்ம சென்னை கோயம்பேடு ஓம் சக்தி ஷாப்புக்கு தான் அனுப்புகிறோம். இது இல்லாமல் இந்த விவசாயத்தை யார் வேணாலும் செய்யலாங்க. இந்த மண், நம்ம மண் வந்து கொஞ்சம் கரிசல் மண் மாதிரி நல்லாயிருக்கும். அதனால் வந்து இதில் வந்து இப்போ தண்ணி பாய்ச்சி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்ச்சணுங்க. ஏன்னா அப்போ தான் காய்ப்பு ஒடிக்கிறதுக்கு நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஒன்ஸ் வந்து நம்ம தண்ணி பாய்ச்ச முடியும்னா காயை நம்ம முறுக்கி எடுத்தால் கூட உடைக்க முடியாதுங்க. அதே போல் காய்ப்பு எடுத்து ஒரு வாரத்தில் நம்ம வந்து ஆல் 19 ஒரு மருந்து அடிக்கணுங்க. மருந்து ஒரு முறை தான் அடிக்கணும். அதை ஒரு முறை அடிச்சிட்டோம்னா நம்ம வந்து காய்ப்பு முழுவதுமே நம்ம ஒடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது இது போக நம்ம வந்து புது இயற்கை விவசாயத்தில் தான் எனக்கு அதிக ஆர்வம். நம்ம செயற்கை விவசாயம் எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. இருந்தால் கூட இப்போ வேறு வழி இல்லை. நம்ம இயற்கை விவசாயம் போகணும்னு சொன்னால் நம்மளுக்கு நாட்டு மாடு 2 இருக்கணும். ஏன்னா இயற்கை விவசாயத்துக்கு நாட்டு மாட்டோட கோமியமும் நாட்டு மாட்டோட சாணமும் தான் முக்கியம். அதில் வந்து ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, அமிர்த கரைசல் அந்த போன்ற இதுலேயும் செய்யலாங்க. இயற்கை விவசாயத்தோடையே செயற்கை விவசாயம் செய்யணும். செயற்கை விவசாயம் செய்யும்போது நீங்கள் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துங்களை அடிக்கிறீங்க. கரெக்டாக ஒரு வாரம் கழித்து தான் நீங்கள் வந்து அடுத்தது இயற்கை மருந்துகளை கொடுக்கணும். ஏன்னா அதில் நுண்ணுயிரிகள் அதிகமாக இருக்கும். நுண்ணுயிர்கள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளை அடிச்சிங்கன்னா அந்த நுண்ணுயிரிகளை சாவடிச்சிடும். அதனால் நம்மளுக்கு பலன் தராமல் போயிடும். கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு செடிங்களுக்கு பூச்சி மருந்து அடிக்கிறீங்க, ஒரு 4 நாள் 5 நாள் கழித்து தான் நிலத்து வழியாக பஞ்சகாவியா, அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் இதுங்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். அதை மீன் அமிலம், யூரியாவுக்கு பதிலாக மீன் அமிலம்னு சொல்லிட்டு மீன் அமிலம் கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுக்கும்போது நல்ல மகசூல் இருக்கும். விவசாயத்தில் நாம் வந்து நம்மளோட உழைப்பு கொஞ்சம் இருக்கணும். இயற்கை விவசாயத்தில் நம்ம ஸ்ப்ரேயரில் தான் அதிகமாக வந்து நம்ம அதுங்களுக்கு நுண்ணூட்டங்களை கொடுக்க முடியும். அதனால் ஸ்ப்ரேயர் அவசியமாக ஒரு ஒரு விவசாயிக்கிட்டையும் இருக்க வேண்டிய. நம்ம வந்துங்க ஒரு 3 இன்ச்சு இருக்கும்போது உடைச்சா தான் நல்லா வந்து விரும்பி வாங்குவாங்க. ஒரு செடின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு உடைக்கிற காய், ஒரு பிஞ்சு, ஒரு பூ, மொக்கு இது இருந்தால் தான் உங்களுக்கு வந்து தொடர்ந்து மகசூல் வந்து சரியான முறையில் இருக்கும். மகசூலும் உங்களுக்கு குறையாது. ஒரு செடியில் வந்து உடைக்கிற காய் மட்டும்தான் இருக்குது. இந்த செடியில் பூ இல்லை பாருங்கள், இந்த செடியில் பூ இல்லை. ஆனால் செடி எப்படி இருக்கணும்னா ஒரு உடைக்கிற காய், ஒரு பிஞ்சு, ஒரு பூவு, மொக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து காய்ப்பு வந்து சரியான முறையில் இருக்குன்னு அர்த்தம், நல்லா ஈல்டு தருதுன்னு அர்த்தம். இந்த ஜனானின்றது புது ரகம். இந்த ரகத்தில் வந்து எனக்கு வந்து நல்லாவே இருக்குது. இதில் என்ன பிரச்சனைனா நம்ம வந்து நிலம் சரிவாக இருக்கிறதுனால நம்மளுக்கு தண்ணி பாஞ்சு வரல. அதனால தான் நம்மளுக்கு வந்து சில சில இடங்களில் செடி சுணக்கமாயிடுச்சு. அதனால் எனக்கு ஈல்டு கொஞ்சம் 150 கிலோங்கிறது ஒரு 60-70 சென்ட்டில் தான் காய் இருக்குது. 150 கிலோங்கிறது ரொம்ப கம்மி. எல்லாம் ஒரு 200-250 கிலோ பறிக்கணுங்கிறாங்க. எனக்கு வெண்டை விவசாயமும் முதல் முறை செய்கிறதுனால எனக்கு அதில் அனுபவம் இல்லாததுனால இந்த முறை அனுபவத்தை எடுத்துட்டு அடுத்த முறை சரியாக செய்யணுன்ற அந்த ஆர்வத்தில் இருக்குது. நம்ம இந்த மாதிரி முடக்கல் காய்கள்லாம் வந்ததுன்னா நம்ம அறுவடை ஒடிப்பு செய்யும் போதே நம்ம வந்து அதை நீக்கிடணும். ஏன்னா இது வளர்ந்தும் நம்மளுக்கு வந்து பயன்படாது. ஏன்னா செடிங்க நம்ம மார்க்கெட்டுக்கு அனுப்பும் போது நல்ல காய்களை மட்டும்தான் தேர்வு செய்து அனுப்புகிறோம். இந்த மாதிரி முடக்கல் வந்து காய்ப்புழு இருக்கிற காய்ங்க அது போன்ற காய்களை நம்ம வந்து நீக்கிட்டு தான் நம்ம வந்து அனுப்புறது.
இப்போ வந்து நான் ஒரு புதுசாக விவசாயம் கற்றுக்கணும், நானும் வந்து பயிர் சாகுபடி பண்ணணும் காய்கறி விவசாயத்தில் அப்படின்னா இது எப்படி நான் கற்றுக்கிறது, யார் மூலியமாக நான் கற்றுக்கிறது?
இது போன்ற நிறைய விவசாய வகுப்புகள்லாம் நடக்குதுங்க. நம்மாழ்வார் இயற்கை விவசாய பண்ணைகள்லாம் அமைஞ்சிருக்கு. அவங்க ஒரு நாள் விவசாயம் உங்களுக்காகவே ஒரு நாள் விவசாயம் சொல்லி தராங்க. நீங்கள் அது போன்ற பண்ணைகளில் போனீங்கன்னா வந்து ஒரு நாள் நீங்கள் விவசாயத்தை முழுமையாக கற்றுக்க முடியுங்க. இல்லைன்னு சொன்னால் நம்மளை போன்ற விவசாயிகளோட அவங்க பயிர் செய்யும் அந்த நேரங்களில் நீங்கள் போய் கூட இருந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சில காய்களை வந்து சரியாக பார்த்து உடைக்க மாட்டேன்றாங்க. அதனால் 2 இன்ச்சு வளர வேண்டிய காய் இங்கே பாருங்கள். நம்ம இதை வந்து பறித்தாலும் நம்ம வந்து காய்கறிக்கு அனுப்ப முடியாது, ரொம்ப முத்தி போச்சுங்க. அதனால் நல்லா செடிங்களை காய்களை நல்லா 2 இன்ச்சு அளவுள்ள இருக்கிற செடிங்களை காயை அப்போவே உடைச்சிடணும். ஒரு வந்து கிளப்பில் இருக்கிற காய்களை பறிக்காம விட்டுட்டா முத்திட்டுதுங்க. முத்திட்டா நீங்கள் வந்து அதை விதையாக பயன்படுத்தலாம்னு கேட்குறீங்க. அதெல்லாம் விதையாக பயன்படுத்த முடியாதுங்க. ஏன்னா இந்த ரகம் வந்து நாட்டு ரகம் இல்லைங்க, இதெல்லாம் ஹைப்ரிட் விதைங்க. இது வந்து வியாபார நோக்கோட செயல்படுது. நம்ம வந்து நாட்டு ரகமாக இருந்தால் இதில் இருக்கிற விதைங்களை எடுத்து நீங்கள் திரும்ப வந்து விவசாயம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். அதாவது ஹைப்ரிட் விதைங்கள்லாம் அந்த மாதிரி செய்ய முடியாதுங்க, உங்களுக்கு மகசூல் கிடைக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, எதுக்காக இந்த விவசாயத்தில் நீங்கள் வந்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுங்கண்ணே.
இல்லைங்க, நம்ம பரம்பரை பரம்பரையாக விவசாயம் தான் நம்ம குலத்தொழிலாக இருக்குது. நான் பிஎஸ்சி எம்பிஏ முடிச்சிருக்கேன். முடிச்சும் நம்ம வந்து இயற்கை விவசாயத்து மேலே இருந்த ஆர்வத்தினால நம்ம விவசாயம், நம்மளுக்கு நிலம் ஒரு 2 ஏக்கர் நிலம் இருக்குது. அதனால் விவசாயம் செஞ்சுட்ருக்கோம்.